யோகத்திற்கு நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். நம்முடைய ஜாதகத்தில் இருபத்தேழு yogam என்று உண்டு. ஆயுஷ்ம yogam, அதிகண்ட யோகம்னு இருபத்தேழு yogam உண்டு. அந்த என் நாம் எந்த யோகத்தில் பிறந்து இருக்கிறோமோ, ரொம்ப நேரம் கூட்டமாக இருக்க போய் அந்த இடத்துல நம்ம போயிட்டே போயிட்டே இருக்கும்போது சந்திரனுடைய வைப்ரேஷன் கிடைக்கும். இப்படி சந்திரனுடைய வைப்ரேஷன் இல்லாதவங்களுக்கு tirupati கோயிலுக்கு போனால் அந்த எனர்ஜி கிடைக்கும்.
ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒன்றுக்கொன்று இணைக்கப்பட்டது தானா?
ஜோதிடம்ங்கிறது வந்து நம்ம நம்ம பிறந்த நேரம், ஆன்மீகங்கிறது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பன்னிரெண்டு வயது முதல் ஜோதிட அனுபவம் பெற்ற திருமதி நாச்சியார் சுகந்தி அவர்கள். வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்டா.
சூப்பர். ஒரு ஒரு நபருக்குமே செல்வம் அப்படின்றது வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா போயிடுச்சு.
ம்
அதுவும் இந்த காலத்துல சொல்லவே வேண்டாம், எது எடுத்தாலுமே பணம் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது.
ம்
அப்படி இருக்கும்பொழுது செல்வ yogam வேணும், எனக்கு வந்து இந்த yogam இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏங்குறது உண்டு.
ம் ம்
அப்படிப்பட்ட yogam வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
யோகத்திற்கு நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். நம்முடைய ஜாதகத்தில் இருபத்தேழு yogam என்று உண்டு. ஆயுஷ்ம yogam, அதிகண்ட யோகம்னு இருபத்தேழு yogam உண்டு. அந்த என் நாம் எந்த யோகத்தில் பிறந்து இருக்கிறோமோ அந்த யோகக்கார தசை வரும் பொழுது அந்த தசை வந்து நமக்கு பலன் செய்யும்.
ம்
கட்டங்களில் வந்து பனிரெண்டு கட்டம். அந்த பனிரெண்டு கட்டத்தில் இரண்டாம் இடம் என்பது தனத்தையும் வாக்குதையும் செல்வாக்கையும் குறிக்கக்கூடிய அந்த வீடு. அந்த வீட்டுக்காரனுடைய பவர் முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு எவ்வளவு டிகிரி இருக்குங்கிறதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த ரெண்டாம் இடங்கிற கிரகத்துடைய காரத்துவம் அதிகமாக டிகிரியில் இருந்தால் நாம் செல்வாக்கை அடைய முடியும்.
ம்
நாம் பணத்திற்காக parigaram ஒன்றும் செய்ய வேண்டாம்.
ம்
ஏனென்றால் நம்முடைய உடலில் ஒம்பது நவ துவாரம் உள்ளது. ஒவ்வொரு துவாரம் மூலியமாக ஒம்பது நவகிரகங்களுடைய எனர்ஜி பாடிக்கு ஈர்ப்பு கிடைக்கும்.
ம்
அந்த பாடிக்கு ஈர்ப்பு கிடைக்கும் போது நம்முடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடங்கிற கிரகம் அந்த பாடியில் வந்து எவ்வளவு இருக்கோ அந்த ஈர்ப்பு தான் நமக்கு உண்டு.
ம்
அதுதான் சொல்லுவாங்க, என்னதான் எண்ணெய் தேய்த்து ஒட்டினாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும்.
ஒட்டும். ம்
யோகத்துக்காக நாம் எந்த விதமான பரிகாரமோ எந்த விதமான பலனோ ஒம்பது துவாரம் இல்லாமல் வேறு துவாரம் மூலியமாக yogam நமக்கு வரவே வராது.
வராது. ம்
இது எவ்வளவு டிகிரி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு டிகிரி ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி தனாதிபதி நம்முடைய ஜாதகத்தில் டிகிரி கூடியிருந்தால் yogam. அதே போல் நம்முடைய தனாதிபதியுடைய டிகிரி நூறு டிகிரியாக இருந்தால் அந்த புவியீர்ப்பு சக்தி பாடிக்கு வராமல் அது அங்கே நின்று அந்த எனர்ஜி இல்லாமல் போனால் இதை தான் நம்ம தடங்கள்னு சொல்கிறோம்.
ம்.
yogam அவயோகங்கிறது இதுதான்.
ம்.
அதுக்காக நான் அதை வைத்தால் yogam வரும், இதை வைத்தால் yogam வருங்கிறது வந்து நம்முடைய மனதிற்காக நினைக்கக்கூடியது. இயற்கையான ஆத்மாங்கிற முறையில் நவகிரகங்கள் மட்டும் நமக்கு செயல்படும். நாம் நவகிரகங்களை மீறி நமக்கு எங்கேயாவது வருன்ற கோயில் குளங்களுக்கு அலைந்தாலும் நம்முடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடங்கிற கிரகம் தனாதிபதி எந்த வீட்டில் இருக்கிறானோ அந்த வீட்டுக்கு அதிபதியான கோயிலுக்கு போகும்போது நமக்கு அந்த இடத்தில் வைப்ரேஷன் கிடைக்கும்.
ம். ஜாதகத்துல இப்ப எனக்கு செல்வ yogam இல்லை, எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னாலும் எனக்கு அந்த yogam வரணும்னு ஆசை இருக்கு.
ஆ ஆ ஆ
அதற்கு நான் என்ன பண்ணணும்?
அந்த யோ ஆமாம், அது
என்னால கிரகங்களை மாத்த முடியாது. என்னுடைய ஜாதகத்துல என்ன கட்டம் இருக்கோ அதுதான் இருக்கும்.
ஆமாம் என்ன அது வந்து ஏ நம் நம்ம என்ன காந்த அலைகளில் இந்த இட நம்முடைய ஜாதகத்தில் அந்த yogam இல்லாத கிரகத்துக்கு என்ன தசை எந்த ஆலயமோ அந்த ஆலயத்தில் போய் உட்காரும் போது அந்த கடவுள் கொடுக்க மாட்டார், அந்த ஆலயத்துடைய வைப்ரேஷன் பாடிக்கு கிடைக்கும்.
ஆனா நான் மாத்தணும், என்ன பண்ணணும்?
இப்போது சு சுக்கிரனுடைய எனர்ஜி இல்லை என்றால் ஸ்ரீரங்கம் போய் உட்காரும் போது கொஞ்சம் போல் அந்த எனர்ஜி கிடைக்கும். ஃபுல் எனர்ஜி கிடைக்க வேண்டிய அவசியமும் இல்லை, ஃபுல் பவரும் கிடையாது.
ம்.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு போயிட்டு வரும்போது அந்த எனர்ஜியை தான் எடுக்கலாம்.
ம்.
இப்போது tirupati க்கு லட்ச கோடி பேர் போகிறாங்க. அந்த ஏழு மணியான லட்ச பேருக்கு எதுவும் கொடுக்க முடியுதா?
என்ன?
ஒன்றுமே ஒரு இறைவனாலையும் மனிதர்களுக்கு ஒன்றுமே கொடுக்க முடியாது. நாம் போய் அவங்கள்ட்ட எல்லாம் ஒப்படைக்கும், எனக்கு வீடு தான் வண்டி தான்னு நான் ஒப்படைக்கிறோம் வாரோம். இன்னொரு விஷயம், ரொம்ப நேரம் கூட்டமாக இருக்க போய் அந்த இடத்துல நம்ம போயிட்டே போயிட்டே இருக்கும்போது சந்திரனுடைய வைப்ரேஷன் கிடைக்கும்.
ம்.
யாருடைய வைப்ரேஷன்?
சந்திரனோட.
சந்திரன். இப்படி சந்திரனுடைய வைப்ரேஷன் இல்லாதவங்களுக்கு tirupati கோயிலுக்கு போனால் அந்த எனர்ஜி கிடைக்கும்.
ம்.
முழு எனர்ஜியும் இல்லாததை இருக்கதை இல்லை என்றும் இல் இல்லாததை இருக்கு என்றும் நாம் படைத்த இறைவனுக்கு கூட மாற்ற, ஏன்னா உண்மை என்பது கடவுள்.
ம்.
ஒரு மனிதன் கடவுள் ஏன் தேவலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வராரு? மனிதனை கடவுள் படைத்தார்.
ம்.
அந்த கடவுளையே மனிதன் தான் படைக்கிறான். அவர் வந்து லே மேலேருந்து வந்து உட்காரல.
ம்.
அவர் அந்த கடவுளுக்கே நாம் எல்லோரும் போய் சேர்ந்து உட்கார்ந்து இரு துரு இரண்டு கையும் ஒன்று போல் சேர்க்கும் போது ஒரு கலை ஓடும்.
ம்.
கடவுளுக்கெல்லாம் ஒரு கலை தான் ஓடும், சூரிய கலை ஒன்று தான் ஓடும்.
ம்.
அதனால நம்ம கும்பிடும் போது நம்முடைய காந்தலைகள் இத்தனை கோடி கூட்டங்கள் போய் தான் அவருக்கே வைப்ரேஷன் கிடைக்கும்.
ம்.
கோயில் ஆட்கள் இல்லாத கோயில் பாழடைஞ்சு போயிடும்.
ம். இப்போ நீங்க கோவில் ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு விஷயம் வந்து பகிரும்போது எனக்குள்ள ஒரு சந்தேகம் வருது.
ம் ம்
ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒன்றுக்கொன்று இணைக்கப்பட்டது தானா?
ஜோதிடம்ங்கிறது வந்து நம்ம நம்ம பிறந்த நேரம். ஆன்மீகங்கிறது இப்பொழுது நாம் எல்லோரும் கடைபிடித்து கொண்டிருக்க ஒரு ரகசியம். இது வேற, அது வேற. இது ஆன்மீகத்தை வைத்து நான் கடவுளை கும்பிட்டு ஆன்மீகத்தினால் என்னுடைய கிரகங்களை நான் வெல்ல முடியும் என்றால் வெல்லவே முடியாது. அது இது வந்து மக்கள் வந்து நான் இன்னைக்கு இன்று நான் ஆன்மீகவாதி, நான் ஆன்மீகவாதி, எல்லோரும் நான் ஆன்மீகத்தையே நாடி செல்கிறார்கள். அந்த ஆன்மீகம் என்றால் என்ன?
ம்.
ஆன்மீகங்கிறது வந்து நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருப்பது. தியானம் தியானம்னு சொல்கிறாங்களே, அந்த தியானம் என்ன? நம்மளே நாம் மறப்பது தான் தியானம். நான் கடவுளை தியானம் பண்ணுகிறேன். கடவுளை தியானம் யாராலும் பண்ணவே இவர் இவர் கூப்பிட்றதுக்கு கடவுள் வந்து அவர் தியானத்தை வந்து உட்கார மாட்டார்.
முடியாது. தியானத்தில் இருந்துதான் spritual பிறந்ததுன்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா?
ஏன் தியானத்திலிருந்து பிறந்தது உண்மையானால் ஒரு மனிதன் தன்னில் அடக்கும் பொழுது, தன்னையே தான் அடங்கும் போது அவனுக்கு த மூன்றாவது ஆத்மா. ஆன்மீகத்திற்கும் கடவுளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும். இப்பொழுது ஒரு ஆயுளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம்.
ம்.
பனிரெண்டு கட்டத்தில் ஆயுள்ங்கிறது எட்டாம் இடம். கட்டங்களில் எட்டாம் இடங்கிற கிரகம் ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகம்.
ம்.
அந்த ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகம் முந்நூற்றி அறுபது டிகிரியாக இருந்தால் அவனுக்கு நூற்றி இருபது வயசு. ஒம்பது நவக்கோளுடைய கூட்டுத்தொகை நூற்றி இருபது.
ம்.
அந்த ஆயுள்காரகன் தொண்ணூறு டிகிரியாக இருந்தால் முப்பது வயசு. அந்த முப்பது வயசும் தொண்ணூறு டிகிரி என்பது அந்த பூமி உருண்டையில் எந்த ஊரோ அந்த ஊரில் இறக்கிறான்.
ம்.
ஆயுள்காரகன் சூரியனானால் நெருப்பு மண்டலத்தால் இறக்கிறான். ஆயுள்
ஜாதகம் பார்க்க போறவங்க யாருமே ஆயிலை இப்ப இது இது வரைக்குமே பார்க்க மாட்டாங்களே அவ்வளவா. என்னுடைய ஆயுள் எவ்வளவு இருக்குன்னு சொல்லி யாருமே கேட்க மாட்டாங்களே.
ஏம்மா நாம் எப்படி இருப்போம், துட்டோடு நாம் எப்படி இருப்போம், செல்வமாக இருப்போம்ங்கிற ஒரே எண்ணத்தில்தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் இறப்பான் என்று இன்று பேசி கொண்டிருக்கும் போதே நாளை நாம் இறப்போம் என்ப ரகசியம் அவனுக்கு என தெரியாத ரகசியம்தான், தேவ ரகசியம்தான் ஆயுளை பற்றி.
தெரியாது.
அதான் எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். எட்டாம் இடங்கிறது ஆயுள் ப்ளஸ் மறைவு ஸ்தானம்.
ஜாதகத்துல ஆயுள் அப்ப பார்க்க முடியுமா?
ஆயுளை எப்படி ஆயுள் காரகன் லக்னத்தில் இருந்தால் அவனே இறந்து விடுவான். தன்னோட ஆயுளை அவனே என்ன பண்ணுறான்?
ம்.
அழிக்கிறான். எவ்வளோ பேர் தற்கொலை பண்ணுறான், மருந்து குடிக்கிறான்.
ம்.
ஆயுள் காரகம் ரெண்டாம் இடத்தில், இப்படி அந்த ஆறாம் இடத்தில் இருந்தால் நோயால் இறக்கிறான்.
ம்.
அந்த ஆயுள் காரகன் ராகுவாக இருந்தால் விஷத்தால் இறக்கிறான். ஆயுள் காரகன் கேதுவாக இருந்தால் தூக்கு போட்டு இறக்கிறான். ஆயுள் காரகன் புதனாக இருந்தால் நரம்பு மண்டலம்.
ம்.
ஆயுள் காரகன் செவ்வாயாக இருந்தால் ஆக்சிடென்ட் ஆகி, இப்படி ஒம்பது துவாரம் மூலியமாக எந்த துவாரம் மூலியமாக எந்த கிரகத்தில் ஆயுள் இருக்கானோ அந்த ரூபத்தில் அந்த துவாரம் மூலியமாக உயிர் போகும்.
ம்.
ஆயுள்காரன் சூரியனானால் அவனுடைய உயிர் வலதுகண் மூலியமாக உயிர் போகும். அதுதான் இறந்த உடனே ரெண்டு கண்ணு, மூக்கு, வாய் எல்லாத்தையும் என்ன செய்கிறான்?
ம்.
மூடுதான். இவனுக்கு இறந்துட்டான், இனிமேல் வந்து நவகிரகங்களுடைய எனர்ஜி பாடிக்கு கிடைக்காதுன்னு. அதனால் ஆயுளை பற்றி தெல்ல தெளிவாக, ஏன்னா மனிதர்கள் நாளை எப்படி இருப்போம் என்று நினைக்கிறார்களுடைய நம்முடைய உயிர் எப்படி எப்போ போகும்னு யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
அதை நினைக்க வேண்டிய செல்வம் செல்வம் செல்வம், இது ஒன்று தான் மனிதனுக்கு எண்ணம்.
ம்.
அதனால தான் கடவுள் என்ன பண்ணுறாரு, ஒரு மனிதன் இறந்தவுடன் அவனுடைய நெற்றியில் சந்தனம் வச்சு துட்டு வச்சுறாரு.
ம்.
ஏன்னா வைக்கிறோம் நம்ம, அவன் ச செத்து போன உடனே துட்டு துட்டு அவன் நான் நெத்தியை பார்ப்பான், அப்பா உயிர் யமதர்மம் கொண்டு அடைக்க தண்டி அவனுக்கு உயிர் இருக்கும் மனசில்.
ம்.
ஆஹா நமக்கு துட்டு இருக்குன்னு அந்த துட்டை பார்த்துட்டே யமதர்மம் முன்னால் ஓடிடுவான்.
ம்.
அதுக்காகத்தான் இறந்தவுடன் நெற்றியில் பணத்தை ஒரு ரூபா காயின்ஸாக வைக்கிறாங்க.
ம்.
அதனால் நவ கிரகங்கள், அதான் விதி செல்லும் வழியே மதி.
ம்.
மதி சொல்கிற வழியில் விதி கேட்காது, விதிதான் வழியது, மதி எளியது. உண்மையான நிலைமையாக இருந்தால் கடவுளை கும்பிட்டாலும் கடவுள் கோயிலுக்கே போகிறவன் ஏன் இறக்குறான்?
ம்.
கோயில் கோயில்னு சொல்கிறோம், எத்தனை கோயிலில் போய் ஒரு மனுஷன் இறக்குறான்? ஏன்னா அங்கே தான் அவனுக்கு எடுத்த எடுப்பு, ஆனால் அந்த உயிர் அங்கே தான் போகணுங்கிறது எழுத்து.
ம்.
அதனால் கடவுளுக்கும் கோயிலுக்கும் கடவுளுக்கும் யோகத்திற்கும் எந்த விதமான சம்பந்தம் நாம எடுத்து.
இல்ல.
இப்போ திருச்செந்தூரில் பூரா போகிறாங்க. ஏன் இந்த உலகத்துக்கு கடவுள் வாராரு? ஏன்னா அறுசுவை, அறுபடை வீட்டுக்குடைய விளக்கம் அறுசுவை.
ம்.
ஆறு ஆதாரம் சக்கரம், ஆறு ஆதாரம். ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு கோயில். வியாழனுடைய சக்கரத்துக்கு திருச்செந்தூர், செவ்வாய்க்கு மருதமலை, இப்படி ஒவ்வொரு பழனி வந்து சுக்கிரனுடைய ஸ்தலம்.
ம். ம்.
இந்த இடங்கள்ல இருந்து இந்த நம்ம மனிதர்களுக்கு அந்த இயக்கத்திற்காக அவங்க அங்கே வந்திருக்காங்க.
ம்.
நம்மளை காப்பாற்றணும், நம்மளை பார்க்கணுங்க. நாம் அங்கு சென்றால் நமக்கு பலன். ஒவ்வொரு மனிதனும் கோயிலுக்கு சென்றால் கோயிலை நான் கூட்டத்தில் பார்த்து விட்டு வந்து விட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவன் தான் கோயிலை சாமியை பார்த்தானோட யாரும் எந்த சாமியும் யாரையுமே பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா சாமி கண் நினச்சிருக்காரு, அவர் மூடி தான் உட்காந்துருக்காரு. அவர் நமக்கு இந்த யா மனிதனுடைய கண்ணில் பட்டால் நமக்கும் அவன் மனிதனுடைய கர்மாக்கள் வந்துவிடும் என்று பயத்தினால் நாம் ஆசையோடு கோயிலுக்கு போனால் நல்லா இருக்கும்.
ம்.
தன்னம்பிக்கையில் தான் மனிதன் வாழ்கிறான். யாராலையும் ஒம்பது நவகிரகங்கள் செய்யும் வேலையை விட பத்தாவது துவாரம் யாரு? உச்சி.
ம்.
அதான் மோட்சம். அதுதான் மோட்சம்.
மோட்சம்.
அந்த அந்த துவாரம் மூலியமாக உயிர் போனவன் தான் கடவுள்கிட்ட போவான்.
ம்.
பத்தாவது துவாரம் மூலியமாக போனவன் தான் ஏற்ற போவான். அடைத்த இடத்தில் மனம் வைத்தால் படைத்தவன் தன்னை பார். உச்சியிலிருந்து தான் உள்ளே இறங்கும் உயிர். ஆனால் அதே உயிர் ஒம்பது துவாரம் மூலியமாக வெளியே வராமல் பத்தாவது துவாரம் மூலியமாக யார் ஒருவருக்கு வெளியே வருகிறதோ அவனே பிரபஞ்சம், அவனே இறைவன்கிட்ட போய் சேருவான். மற்ற மனிதர்கள் யாருமே இறைவன்கிட்ட போய் சேர முடியாது.